ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ABP நாடு நேயர்களுக்கு தமிழ் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் மாநில மாநாடானது மதுரையில் நடைபெறுகிறது. அதாவது முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் நடைபெற்ற சூழ்நிலையில் வரும் 21ஆம் தேதி மதுரை பாரபத்தி பகுதியில் இந்த மாநாடானது நடைபெறுகிறது. இதற்காக மாநில பொதுச் செயலாளர், தமிழக வெற்றி கழகத்தின் மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் 16ஆம் தேதி கால்கோள் விழாவில் கலந்து கொண்டு அதனைத் தொடர்ந்து பூஜைகளும் நடத்தி இந்த விழாவினை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து அன்று மாலையே அதாவது சூர்யா நகரில் உள்ள எஸ்பி அலுவலகத்தில் அனுமதி கடிதத்தினை கொடுத்தார். அதாவது 25ஆம் தேதி, ஆகஸ்ட் 25ஆம் தேதியானது இந்த மாநாடு நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி நடைபெறுவதால் பாதுகாப்பு குறைபாடு ஏற்படும் என்ற காரணத்திற்காக எஸ்பி அன்றைய தேதி நடத்த வேண்டாம், போலீஸ் பாதுகாப்பு கொடுப்பதில் சிக்கல் ஏற்படும் என தெரிவித்திருந்தார். இதன் காரணமாக 21ஆம் தேதி இந்த மாநில மாநாடானது நடைபெறும் என தொடர்ந்து இந்த தேதி அறிவிக்கப்பட்டது. புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் இந்த வேலைக்காக தினந்தோறும் நாள்தோறும் இங்கே அந்த பாரபத்தி பகுதிகளுக்கு வந்து பார்வையிட்டு சென்று கொண்டிருக்கிறார். அதாவது தொடர்ந்து இந்த வேலைகளை மதுரை மாவட்ட நிர்வாகிகள் தொடர்ந்து கவனித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். பாரபத்தியில் சுமார் 500 ஏக்கர் மேல் தேர்வு செய்யப்பட்டு இதற்கு முழுமையாக பார்க்கிங் வசதி, குடிநீர் வசதி என பல்வேறு வசதிகளை இந்த மாநாட்டு பணிகளில் செய்தார்கள். அதாவது பாதுகாப்பு குறைபாடு ஏற்பட்டால் கூட ஆம்புலன்ஸ் வசதிகள் கூட இருக்கும் வகையில் இந்த மாநாடானது நடைபெற உள்ளது. மாநாட்டில் முக்கியமாக இதில் வேறு யாரும் கலந்து கொள்ளவில்லை. விஜய் மட்டும்தான் இந்த மாநாட்டிற்காக சிறப்பான நபர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தவெக தலைவர் விஜய் அவர்கள் நடந்து வருவதற்காக ஒரு 200 மீட்டருக்கு மேடை முன்பாக RAMP WALK அமைப்பானது வைக்கப்பட்டுள்ளது. இதில் மேடையிலிருந்து விஜய் அவர்கள் நடந்து அந்த 200 மீட்டர் தூரம் வரைக்கும் நடந்து சென்று கைகாட்ட உள்ளார். கைகாட்டிவிட்டு மீண்டும் அந்த மேடைக்கே திரும்புவதற்கான அமைப்பும் வைக்கப்பட்டுள்ளது. இதற்கான பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. இதற்காக வட மாநிலத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் அதிக நபர்கள் இந்த பணியில் ஈடுபட்டுள்ளனர். அதேபோல் இந்த மாநாட்டு திடல் பகுதியில் பல்வேறு இடங்களில் கிணறுகள் உள்ளது. இது வயல்வெளி பகுதியாக ஏற்கனவே இருந்ததனால் பல்வேறு இடங்களில் கிணறுகள் உள்ளது. இந்த சூழ்நிலையில் இது பாதுகாப்பு கருதி அனைத்து கிணறுகளும் தற்காலிகமாக முழுமையாக பாதுகாப்பாக மூடப்பட்டுள்ளது. இந்த இடத்தில் ஏதாவது அசம்பாவிதங்கள் ஏற்படாத வகையில் முழுமையாக இந்த கிணறுகள் அடைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் வலதுபுறம் இடதுபுறம், அதாவது மேடையோட வலதுபுறம் இடதுபுறம் இரண்டு பகுதியிலும் கழிப்பறை வசதிகள் பல இடங்களில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கான குழிகள் தோண்டப்பட்டு தயாராக உள்ளது. இதற்காக சுற்றிலும் தடுப்பு வேலிகள் அமைத்து இந்த கழிப்பறைகள் முழுமையாக பாதுகாப்புடன் சுகாதாரத்துடன் இருக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அதாவது மண் குழிகள் தோண்டப்பட்டு பைப் லைன்கள் பதிக்கப்பட்டுள்ளது. குடிநீருக்கு தனியாகவும் கழிப்பறைகளுக்கு தனியாகவும் தண்ணீர்கள் செல்ல உள்ளது. அதாவது 10க்கு மேற்பட்ட டேங்குகள் அமைக்கப்பட்டு இங்கிருந்து தண்ணீர்கள் வெளியே கொண்டு வரப்படும் மாதிரியான செயல்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அதே போல ஒரு 20க்கு மேற்பட்ட லாரிகள் மூலமாக தொடர்ந்து தண்ணீர்களை தேக்கி வைத்து இந்த டேங்குகள் வழியாக செலுத்தி இந்த தண்ணீரை விநியோகம் செய்யப்படுகிறது. ஒவ்வொரு குழாயிலும் கிளாஸ் வைக்கப்பட்டு அந்த வெயில் தாக்கு பிடிக்கும் அளவிற்கு தண்ணீரை பருகும் அளவிற்கு இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. 2 இடங்களில் பம்பிங் ஸ்டேஷன்களும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தண்ணீர் அதிக வேகமாக வரும் என்பதால் இதனை எளிமையாக நாம் பிடித்து பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் தவெக நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து மேடை பணிகள் முடிந்த பிறகாக அந்த திடலில் தொண்டர்கள் அமரும் இடங்களில் பச்சை நிற போர்வைகள் அமைக்கப்பட்டு முழுமையாக போர்த்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாயில் வழியாக விஜய் வரக்கூடிய இடம் பயங்கர பெரிய இடமாக தேர்வு செய்யப்பட்டுள்ளது. ஒரு 5ற்கு மேற்பட்ட இடங்களில் வாகனங்களை நிறுத்தி வைத்துக் கொள்ளக்கூடிய வசதிகளும் தவெக நிர்வாகிகள் ஏற்பாடு செய்து வருகின்றனர். தொடர்ந்து இந்த மாநாட்டு பணிகளுக்காக மதுரை மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் அனைவரும் வேலை செய்து வருகின்றனர். தொடர்ந்து மதுரை மாவட்டத்தில் உள்ள ஹோட்டல்களில் ரூம்கள் புக் செய்யப்பட்டு முன்பதிவுகள் முடிந்து வருகின்றனர். இதனால் பக்கத்து மாவட்டங்களிலும் இதற்கான புக்கிங்களும் நடந்து வருவதாக அந்த மாவட்டத்தைச் சேர்ந்த நபர்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் பல இடங்களில் வெளிநாடுகளில் இருந்து கூட தவெக நிர்வாகிகள் இந்த விஜயை காண வேண்டும், இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும், இந்த வரலாற்று சிறப்புமிக்க மாநாட்டில் நாம் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக விஜய் ரசிகர்கள் பல இடங்களிலிருந்து வர உள்ளனர். இதற்கான முன்பதிவுகளை தற்போதே நிறைவு செய்துவிட்டனர். இதற்கான மாநாட்டு பணிகள் இன்னும் 7 நாட்கள் உள்ள சூழ்நிலையில் அதிவேகமாக இந்த பணிகள் நடந்து வருகிறது. தமிழக சட்டசபை தேர்தல் இன்னும் 8 மாதங்களே உள்ள சூழ்நிலையில் மதுரையில் நடக்க உள்ள இந்த தவெக மாநில இரண்டாவது மாநாடானது தீவிரமாக நடைபெறும் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.